போராட்டம் அடுத்த உச்சபட்ச நிலைக்கு செல்லும், அது வெற்றியை நமக்கு அளிக்கும். அதற்கான முழுமையான ஒத்துழைப்பு நமது ஆசிரியர் ஊழியர்களிடமிருந்து கிடைக்கும் பொழுதுதான் இந்த போராட்டம் முழுமையாக வெற்றி அடையும். அன்பு தோழர்களே, ஒண்ணு சொல்ற நல்லா கேட்டுக்கங்க. இந்த போராட்டம் தோல்வியை தழுவினால் ஒரு கேள்வியை முதல்ல போடுங்க. எந்த போராட்டத்துக்குமே இது தேவைதானான்னு முதல்ல ஒரு கேள்வியை போடணும். இந்த போராட்டம் தேவைதானா, இல்லை இந்த போராட்டம் தோல்வியை தழுவினால் என்ன ஆகும் அப்படின்னு ஒரு கேள்வியை உங்க மனசுக்குள்ளேயே போடுங்க. இந்த போராட்டம் தோல்வியை தழுவினால் இதற்கு பிறகு நமக்காக போராடுவதற்கு ஒரு அமைப்போ ஒரு சக்தியோ இங்கே இருக்காது. அது நல்லா தெரிஞ்சுங்க. வலிமையா இருக்காது, உரிமையா தெரிஞ்சுங்க. ஏன்னா யார் ஒரு தலைமையோ இல்லை யார் ஒரு அசோசியேஷனோ இங்க எல்லாரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய வலுவோ இங்க யாருக்கும் கிடையாது. இப்ப நாம ஒரு பெருமையான ஒரு வலிமையான ஒருங்கிணைப்பை கிட்டத்தட்ட உருவாக்கிட்டே வரோம். இந்த பத்து நாட்களாக நாங்கள் கஷ்டப்படுகிறோம் என்றால் இந்த பத்து நாட்களுடைய பலன் இந்த வேகாத வெயிலில் நீங்கள் இன்று ஒரு நாள் இங்கே வந்துவிட்டு செல்கிறீர்கள். ஆனால் தலைவர்களாக இருக்கிற குமரவேலாகட்டும், சகோதரர் துரையாகட்டும், சகோதரர் காமராஜ் ஆகட்டும், மற்ற மற்ற முக்கியமான தலைவர்கள் இந்த இடத்தை விட்டு ஒரு இம்மி கூட நகரல. அப்படி நகர்ந்தோம்னா அது காத்திருப்பு போராட்டமா இருக்காது. உண்மையான போராட்டம்னா அந்த காத்திருப்பு போராட்டம்னா அங்க காத்திருக்கணும். அப்படிப்பட்ட தலைவர்களாக நாங்கள் இருக்கிறோம். எல்லா தியாகத்துக்கும் தயாராக இருக்கிறோம். அந் நண்பர் குமரவேலுக்கு வாயெல்லாம் வெந்து போச்சு, வயிற்றுலலாம் புண்ணு வந்துருச்சு, சாப்பிட முடியல. அவரோட வேதனை அவருக்கு. சாருக்கு சளி பிடிச்சிக்கிச்சு, இருமல், தலை கொத்துக்குச்சு, தலை வலிக்குது, தொண்டையை வலிக்குது, ஒன்றும் செய்ய முடியல. வயசான காலத்துல அவர்கள் இங்க நிற்கிறாங்க. வயசான ஓய்வூதியர்கள் பார்த்தீங்கன்னா நேற்று முந்தா நாள் ஒரு சகோதரர் இறந்து போயிட்டார், காக்கா கலியபெருமாள் அவர்கள். இந்த போராட்டத்தை வந்து உட்கார்ந்து இருந்தார். ரெண்டு மணி நேரம் ஏஞ்சி ஏஞ்சி யூரின் போனார். நான் அப்பயே அவர் கேட்டேன், ஏன் சார் ஏஞ்சி ஏஞ்சி போறீங்க, சும்மா சும்மா மரத்தில் நிழல்ல உட்காருங்க. இல்லை சார், கொஞ்சம் சுகர் கொஞ்சம் இருக்கு, அதுக்குள்ள அடிக்கடி வருதுன்னாரு. சரி நீங்க போங்க சார், ஏன் சார் இங்கே உட்காந்துருக்கீங்கன்னு நான் எவ்வளோ சொன்னேன். அதெல்லாம் கேட்காம இல்லை சார் நான் கொஞ்ச நாள் இருந்துட்டு போறேன்னாரு. இருந்துட்டு சாயந்தரம் போனவர் தான். அவருக்கு ஏற்பட்ட மன உளைச்சல், அவருக்கு ஏற்பட்ட அந்த அழுத்தம், இது இது வயசான காலத்துல ஏற்படுற எல்லாருக்கும் உள்ளது. அட பாவிகளா, நமக்கு ரொம்ப நாள் கொடுக்கலையே, எவ்வளோ காலமாக போராடுறோம், பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஆயிடுச்சு ரிட்டையர்ட் ஆகி, நமக்கு இன்னைக்கும் கிடைக்கலையேங்கிற அந்த வேதனை மன உளைச்சலோட போய் படுத்திருக்காரு. பார்த்தீங்கன்னா நைட்டு என்னாச்சுன்னு தெரியல, ஹார்ட் அட்டாக் மாதிரி வந்து ஓபி கூட்டு போயிருக்காங்க. அங்கே முடியாமல் கடல் பாண்டிச்சேரி கூட்டு போயிருக்காங்க, அங்கே முடியாமல் இறந்துட்டார். அந்த தோழர்கள் உண்மையிலுமே மிகப்பெரிய நமக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்துது. நான் அதுக்கு தான் சொல்கிறேன், ரொம்ப முடியாத வயதான தோழர்கள்லாம் தயவு செய்து வராதீங்கன்னு கூட நான் சொல்லிட்டேன். ஏன்னா இல்லை சார் நாங்கள் வருவோம் தான், எங்களுக்கு இந்த சாவுன்னு ஒன்று நிகழ்ந்தா இந்த வளாகத்திலே நிகழட்டும் அப்படிங்கிற உறுதியோடு வந்துட்டு இருக்கிறாங்க. என்னால் கண்ட்ரோலும் பண்ண முடியல அவங்கள. அப்படியெல்லாம் இந்த ஓய்வூதியர்கள் இங்கே வந்து களத்தில் நின்று களமாடுறாங்க. இன்னைக்கு நாம காலமுறைன்னு சொல்லியிருக்கோம். இன்னைக்கு நமது ம மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் இங்கே வராங்கன்னு நமக்காக போராடிட்டு இருக்கிற ஒரு மிகப்பெரிய சக்தி அவர்தான். சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்திருக்காரு. கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்ததோடு மட்டுமல்லாம சட்டமன்றத்தில் இருந்து மினிஸ்டர் அவர்கள் அழைத்தவரை நான் இவங்களை கூப்பிட்டு பேசுறேன், இந்த குறைகள் எல்லாம் தீர்க்கிறேன், அதனால நீங்க கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொஞ்சம் வலியுறுத்தாதீங்க, இதுக்கான தீர்வை கண்டுடும் அப்படின்னு அவர்கிட்ட சொன்னதின் பேர்ல அவர் கவன ஈர்ப்பு தீர்மானத்தை வலியுறுத்தாம இருக்கார். இன்னைக்கு நமது மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர் இங்க வர்றதா சொன்னார். இங்க வர்றதா சொன்னா நான் இங்க பாக்குறேன், நம்ம அந்த ஒரு ஐநூறு பேர் தான் இருக்கோம். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் நமக்காக இங்க வரேன்னு சொல்லும் போது நம்ம குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் பேராவது இருந்து வலிமையா அவர்கிட்ட எழுத்து குரல் கொடுத்தோம்னா அந்த குரல் அங்க எடுபடும் நல்லா. சரி பாருங்க, இந்த இந்த இவங்க இவ்வளவு பேர் ஆயிரம் பேர் இங்க நிக்கிறாங்க இந்த வேகாத வெயில்ல அப்படிங்கிற உணர்வு அவருக்கு வரும். அதனால சார் நீங்க தயவுசெய்து இன்னைக்கு வர வேண்டாம், நீங்க நாளைக்கு வாங்க சார், நாங்க அதை விட தாண்டி ஒரு ஆயிரம் பேரை நாங்க கூட்டி காட்டுறோம், அதுக்கப்புறம் நீங்க வாங்கன்னு உறுதிமொழி கொடுத்துருங்க. அதனால நாளைய தினம் சரியாக பன்னிரெண்டு மணிக்கு அவர்களை இங்க வர சொல்லியிருக்கோம். அன்பு தோழர்களே, நாளைக்கு பன்னெண்டு மணிக்கு குறைஞ்சது ஆயிரம் பேராவது இருக்கலாமா? இருக்கலாமா இல்லையா? அதுக்கான முயற்சிகளை நீங்க தான் எடுக்கணும் ஒவ்வொரு தோழர்களும். ஏன்னா நம்ம போராட்டம் வெற்றி பெறணும்னா ஒரு சட்டமன்ற பெற்ற உறுப்பினர் நமக்கு நம்மளை பார்த்துட்டு அந்த உணர்வுபூர்வமா நாங்க பேசணும். இவங்களுக்காக வலிமையா இருக்காங்க, இந்த கோரிக்கைகளை செய்து கொடுங்கன்னு. நான் எவ்வளோ நிதி முதலமைச்சர் போய் பார்க்கலாம், எவ்வளோ இந்த இந்த பல்கலைக்கழக இந்த விஷயங்கள்லாம் தீர்க்கறதுக்காக நிதி வேணும், இது வரைக்கும் இந்த ரிஜிஸ்டாரர் பேசவே இல்லை, ஒரு பதிவாளர் என்கிட்ட இதை பற்றி பேசவே இல்லைன்னாரு. உடனே பதிவாளர்கிட்ட சொன்னேன், ஏன் சார் இது மாதிரி இருக்கீங்க நீங்கள் சட்டமன்ற உறுப்பினர் நம்மளுடைய சிண்டிகேட் மெம்பர் அவர்கிட்ட பேசுங்கன்னு. அதனால அவர் பேசியிருக்காரு. உடனே சிந்தனை செல்வன் சாரும் அவர்கிட்ட பேசி, ஏன் சார் இது மாதிரிலாம் இருக்கீங்க, ஒரு பத்து நாள் அந்த போ போராடுறாங்க அந்த வேகாத வெயில்ல, வயசானவங்க ஒருத்தர் இறந்துருக்காரு, அப்படியான சூழலில் நீங்கள் இது சம்மந்தமாக நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையான்னு அவரை நல்லா திட்டி விட்டுருக்காரு. உங்களுக்கு எவ்வளோ நிதி தேவை, இது சம்மந்தமானதெல்லாம் சொல்லுங்க, நான் முதலமைச்சரோட கவனத்தை எடுத்துட்டு போய் நான் அதை பேசுறேன்னு சொல்லியிருக்காரு. அவரும் நான் என்னன்னு பார்த்து ரெடி பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அதோட மட்டும் அவர் நிற்கல. அடுத்த கட்டமா இன்னைக்கு நம்ம பேசின உடனே திரும்பி அவர் மினிஸ்டர்கிட்ட பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த உயர்கல்வித்துறையோட செயலாளர் அவரோட பிஏட்ட பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் நம்மளுடைய கன்வீனர் மேடத்திட்ட உடனே பேசியிருக்காரு. இன்னைக்கு நம்ம மாவட்ட கலெக்டர்கிட்ட போய் நேரடியாக அவர் பேச போறாரு. மாவட்ட கலெக்டர் பேசி இது சம்பந்தமா அந்த கோரிக்கைகளை